ஹிஸ்புல்லா பாணியில் வெனிசுலா அதிபர் மாதுரோ 45 லட்சம் பேர் அடங்கிய புரட்சி படையை உருவாக்கி அமெரிக்காவை அதிர வைத்துள்ளார். வெனிசுலா அதிபரை போதை கடத்தல் கும்பல் தலைவர் என்றும் அவரை கைது செய்ய உதவினால் 50 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சன்மானம் வழங்கப்படும் என ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ள நிலையில் அதற்கு பதிலடியாக மக்கள் ராணுவம் உருவாக்கப்படும் என அதிபர் மாதுரோ அறிவித்திருந்தார். ஏற்கனவே பொலிவேரியன் படை என்ற பெயரில் மக்கள் புரட்சி படை அங்கு செயல்பட்டு வருகின்றது. இந்த படையில் மக்கள் அனைவரும் இணைய வேண்டும் என மாதுரோ அழைப்பு விடுத்தார். இதனையடுத்து இளைஞர்கள் மட்டுமன்றி பெண்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் என பலரும் மையங்களில் தாங்களாகவே முன்வந்து தங்களது பெயர்களை பதிவு செய்ய தொடங்கியுள்ளனர். அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் தாய்நாட்டை காக்க உயிரை கொடுக்கவும் தயார் என்று அறிவித்து அதற்கான பயிற்சியில் ஈடுபட ஆர்வமாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். சுமார் 3 கோடி மக்கள் தொகை கொண்ட வெனிசுலாவில் 45 லட்சம் பேர் புரட்சி படையில் இணைந்திருப்பதாக மாதுரோ அறிவித்துள்ளார். காசா மற்றும் லெபனானின் போராளி குழுக்கள் கடும் இழப்புகளை சந்தித்து ஆதிக்க சக்திகளிடம் சரணடையாமல் தொடர்ந்து எதிர்த்து போராடி வருவது உலகம் முழுவதும் உள்ள நடுநிலை மக்களை சிந்திக்க வைத்துள்ளதாக பார்க்கப்படுகின்றது.